நடிகர் ஜெயம் ரவி அவரது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக அறிவித்துள்ள செய்திதான் தற்போது கோலிவுட்ல மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியிருக்கு. மேலும் இந்த விவகாரத்தில் பிரபல பாடகி கெனிஷாவை தொடர்பு பற்றி சிலர் பேசி வருகிறார்கள். இந்நிலையில் நடிகர் ஜெயம் ரவி பேட்டி ஒன்றில் எனக்கென தனியாக வங்கி கணக்கு கூட கிடையாது, சின்ன சின்ன செலவு கூட ஆர்த்தி என்னிடம் கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவார். என் மாமியார் என்னை வைத்து தொடர்ந்து படங்களை தயாரித்தார். ஆனால் அவை அனைத்தும் நஷ்டம் என்பது போல கணக்கு காட்டி என்னை ஏமாற்றினார்கள். அவ்வளவு ஏன் வீட்டு வேலைக்கு கூட கிடைக்கும் மரியாதை கூட எனக்கு கிடைக்காது. எனக்கு மிகவும் மனம் நொந்து பேசியதாக தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஒரு சின்ன சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இந்நிலையில சில நாட்களுக்கு முன்னர் ஜெயம் ரவி மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி ஆகிய இருவரும் பரஸ்பரம் பிரிய முடிவெடுத்துள்ளதாக ரவி தரப்பிலிருந்து ஒரு அறிக்கை வெளியானது. ஆனால் தனது ஒப்புதல் இல்லாமல் ஜெயம் ரவி விவாகரத்து அறிக்கை வெளியிட்டதாக ஆர்த்தி குற்றம் சாட்டி அறிக்கை விட்டிருக்காங்க. ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியினரின் இந்த பிரிவுக்கு ஆர்த்தி தான் காரணம் என்றும் அவர் ஜெயம் ரவி மேல் சந்தேகப்பட்டு கொண்டே இருந்து டார்ச்சர் செய்ததால் தான் இந்த முடிவை எடுத்தார் என்றும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாயின. இந்நிலையில ஜெயம் ரவி கோவாவை சேர்ந்த பாடகி ஒருவரோடு இப்போது டேட்டிங் செய்வதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. அவர்களின் இந்த நெருக்கம்தான் விவாகரத்துக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஜெயம் ரவி அதை மறுத்துவிட்டார். இந்நிலையில ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில கெனிஷா இதை பற்றி விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதில் ஜெயம் ரவி என்னுடைய கிளைண்ட், அது மட்டும் இல்லாமல் எங்கள் இருவருக்குமான நட்பு என்பது தொழில்முறை சார்ந்ததுதான். அவர் தன் மனைவிக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிவிட்டு தான் என் சிகிச்சை மையத்துக்கு வந்தார். இது இன்னொருவரின் குடும்ப பிரச்சனை, அதனால் இதிலிருந்து மற்றவர்கள் விலகி இருப்பதான் நல்லது, என்னை இதில் இழுக்காதீர்கள் என்று நிறைய வேலை இருக்கு எனக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் இப்போ வந்ததுனால அந்த படங்கள் இல்லாமல் இது மூலியமாக வந்து முடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியுது. ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய புகார் ஒன்றை எழுப்பியிருக்காரு. அவருக்கு வீட்டில் அவங்க வேலையாட்களுக்கு கிடைக்கிற மரியாதை கூட அவர் கிடைக்கலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் ஜெயம் ரவி கடந்த சில தினங்களுக்கு முன்பே தன்னுடைய மனைவி விவாகரத்து செய்வதாக சமூக வலைத்தளங்களில் போட்டிருந்தாரு. இது இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருந்ததுனால எல்லாருக்குமே கண்ணு பட்டுதான் தெரியல. இப்போ இவங்க பிரிய போகிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அவரை வீட்டை விட்டு வெளியேற்ற போறாங்கன்னு சொல்லி அவர் விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் அவமானப்பட்டு வெளியே வந்துட்டாராம். அது மட்டும் இல்லாமல் அது போகும்போது அவர் சண்டை போட்டிருக்காரு, இது என்னோட வீடா, இது எப்போது வேணாலும் இங்கே தாராளமாக வரலாம் போகலாம் சொல்லி கூறியிருக்காங்க ஆர்த்தி. இதையடுத்து யார் சொல்வதுதான் உண்மை என்ற குழப்பத்தில் காவல்துறையினர் இருக்கிறாங்க. காவல்துறையினர் மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி அவருடைய குடும்பத்தாரும் குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதாவது நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் விவாகரத்து வாங்கி ஆக வேண்டும் என்று ஆர்த்தி அவர்கள் விவாகரத்து தரமாட்டேன் என்று சொல்றாங்க. இதனால் குடும்பத்தாரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்களோட அம்மான்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஆர்த்தியோட அம்மான்னு சொல்றாங்க. ஆர்த்தியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசராக வந்து ஜெயம் ரவிக்கு நிறைய படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த படங்கள் எல்லாம் ஒரு சில படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது, ஒரு சில படங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி நஷ்டமான படத்தை மட்டும் சுட்டி காட்டி ஜெயம் ரவி வந்து அவமானப்படுத்திருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஜெயம் ரவி வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஆர்த்தி வந்து ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்ததுனால ஜெயம் ரவி மட்டம் தட்டப்பட்டிருக்கார். இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் பிரிவு என்பது மிகப்பெரிய இழப்பாக இருக்கும்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.